அன்பான பெற்றோர்களே, நமது குழந்தைகள் பள்ளிக்கு சென்று நல்லா படிக்கிறார்களா, மகிழ்ச்சியோடு இருக்கிறார்களா இல்லையா என்பதை கண்டுபிடிப்பது மிக முக்கியம். பல சமயங்களில் குழந்தைகள் வாயால் சொல்ல மாட்டார்கள், ஆனால் அவர்களின் நடத்தை மூலம் நாம் அறிந்து கொள்ள முடியும். இன்று இந்த வீடியோவில் உங்கள் குழந்தை பள்ளியில் சிரமப்படுவதை காட்டும் ஏழு முக்கிய அறிகுறிகளை பார்க்கப் போகிறோம். பள்ளிக்கு செல்ல விருப்பமின்மை. காலை எழுந்தவுடனே இன்று போக விருப்பமில்லை என்று அழுதல். அடிக்கடி உடல் வலி, தலைவலி, வயிற்று வலி என்று காரணம் கூறுவது. இது குழந்தை பள்ளியில் மன அழுத்தம் அல்லது பயம் அனுபவிக்கிறதை காட்டுகிறது. மதிப்பெண்கள் திடீர் குறைதல். முன்னால் நல்ல மதிப்பெண்கள் பெற்றிருந்தாலும் திடீரென குறைய ஆரம்பித்தல். பாடங்களை புரிந்து கொள்ள சிரமப்படுகிறார்களா என்று கவனிக்க வேண்டும். கவனக்குறைவு. வீட்டில் ஹோம்ஒர்க் செய்யும் போது கவனம் செலுத்த முடியாமல் இருக்கிறார்களா? பத்து நிமிடம் கூட உட்கார முடியாத நிலை வந்தால் அது பள்ளி சிரமத்தை வெளிப்படுத்தும் அறிகுறி. நண்பர்கள் குறைவு அல்லது தனிமை. பள்ளியில் நண்பர்கள் இல்லை என்று சொல்லுகிறார்களா? எப்போதும் தனியாக இருப்பார்களா? சில நேரங்களில் புல்லிங் காரணமாகவும் இது நடக்கும். அதிர்ச்சி, கோபம், மன அழுத்தம். பள்ளி பற்றி பேசும்போது கோபம், சோர்வு, அழுகை வருகிறதா? வீடு திரும்பும் போது மன அழுத்தத்துடன் இருக்கிறார்களா? இது பள்ளி சூழல் அவர்களுக்கு சிரமமாக இருக்கிறதை காட்டும் அறிகுறிகள். படிப்பை தவிர்க்கும் பழக்கம். ஹோம்ஒர்க், கிளாஸ் ஒர்க் செய்ய விருப்பமில்லை. எப்போதும் பிறகு செய்வேன் என்று தள்ளி போடுகிறார்களா? படிப்பில் ஆர்வம் குறைந்திருப்பது ஒரு எச்சரிக்கை. ஆரோக்கிய மாற்றங்கள். தூக்கமின்மை, பள்ளியில் சாப்பிடாமல் இருப்பது, அதிகமான சோர்வுடன் காணப்படுகிறார்களா? சிறிய உடல் வலிகளை அதிகப்படுத்தி கூறுவது. மன அழுத்தம் உடல் நலத்தையும் பாதிக்கும். நண்பர்களே, குழந்தைகள் பள்ளியில் சிரமப்படுவதை நாமே சரியான நேரத்தில் கவனிக்காவிட்டால் அது அவர்களின் எதிர்காலத்தை பாதிக்கும். அதனால் இந்த ஏழு அறிகுறிகளை கவனமாக பாருங்கள். பள்ளிக்கு செல்ல விருப்பமின்மை, மதிப்பெண்கள் குறைவு, கவனக்குறைவு, நண்பர்கள் இல்லாமை, கோபம், மன அழுத்தம், படிப்பை தவிர்த்தல், உடல் நல மாற்றங்கள். இந்த அறிகுறிகள் இருந்தால் குழந்தையை அழுத்தாமல் அன்புடன் பேசுங்கள். அவர்களுக்கு என்ன சிரமம் என்பதை புரிந்து கொண்டு ஆசிரியர்களுடனும் இணைந்து தீர்வு காணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.